மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 8ல் செவ்வாய் இருக்கிறது அவ்வளவு சிறப்பாக இல்லை. உங்களுடைய 2ஆம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்ப்பதும் அவ்வளவு சிறப்பாக இல்லை. அதனால் உங்களுடைய குடும்பத்தில் சில சில சச்சரவுகள், பிரச்சனைகள் தோன்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதையும் பேசும்போது யாரிடம் கோவப்படாமல், அவர்களும் அவங்க மேலே ஒரு உங்களுடைய ஆதிக்கத்தை காட்டாமல் கோபம் இல்லாமல் பேசுறது நல்லது. கடுமையான வாக்குவாதங்கள் எதுவும் செய்யாமல் இருப்பது நல்லது. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் தொடர்பின் காரணமாக வாகன சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுக்கு அதுபோக உங்களுடைய முயற்சிகள், அதாவது 3 கூடிய கிரகம் உங்களுக்கு 9ஆம் இடத்தில் வந்து இப்போ சுப கிரகங்களான சுக்கிரன், புதன், குரு ஆகிய கிரகங்களோடு தொடர்பு கொள்றதுனால உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய மாமனார் மாமியார் வீட்டிலிருந்து ஏதாவது நல்ல தகவல்கள், செய்திகள் வரும். உங்களுடைய சகோதர ஒற்றுமை மேலோங்கும். உங்களுக்கு மேற்கொண்டு உங்களுடைய இப்போ கலைத்துறையிலோ வேறு ஏதாவது தொழிலில் இருக்கிறவங்க தங்கள் பிரபலம் அடையக்கூடிய முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்க பிரபலம் அடையலாம். ட்ரேட்மார்க் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் மற்றவங்களுடைய ட்ரேட்மார்க் எதையும் மற்றவங்களுடைய சின்ன தொழில் ரீதியான சின்னங்கள் எதையும் நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. 4ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் சனி பார்வை இருக்கிற காரணத்தினால 4 கூடிய கிரகம் இந்த மாத கடைசியில் செவ்வாயோடு தொடர்பு கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கிற காரணத்தில் தாய் தந்தையரின் உடல்நலம் பாதிக்கப்படும். சிலருக்கு வீடு வாகனங்களை மாற்றி அமைக்கிறது, மராமத்து வேலைகள் செய்யக்கூடிய செலவுகள் வரும். மற்றபடி மற்ற விஷயங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சுமாரான மிதமான மத்தியமான மாதமாக இருக்கிறது. மிக்க நன்றி.